Ciao!
Callbell-க்கு வரவேற்கவும்.
Callbell CRM
இங்கே வரவே நீங்கள் உங்கள் நிறுவனத்தின் WhatsApp மற்றும் பிற மெசேஜிங் செயலிகளையும் நிர்வகிக்க ஒரு கருவியை தேடிக்கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன்.
e le
சரி, நீங்கள் சரியான இடத்தில் இருக்கிறீர்கள்.
Callbell
Callbell மற்றும் பல WhatsApp இலக்கங்கள், Facebook பக்கங்கள் மற்றும் Instagram பக்கங்களை ஒரே இடத்தில் இணைக்க முடிகிறது. எங்கள் தீர்வின் மூலம் நீங்கள் உங்கள் வாடிக்கையாளர்களின் உரையாடல்களை பலவிதமான குழுக்களுக்கு பகிர மாட்டீர்கள். உதாரணமாக, பலவிதமான பிரிவுகள் அல்லது கிளைகள். ஒவ்வொரு பயனாளருக்கும் குறிப்பிட்ட அணுகுமுறைகள் மற்றும் அனுமதிகளை வழங்கவும்.
La piattaforma
இந்த தளம் 5 மாடியூல்களை கொண்டுள்ளது.
chat, statistiche,
புள்ளி விவரங்கள், பிராட்காஸ்ட், சாட்பாட் மற்றும் API. உரையாடல் மாடியூல் அதிகமான செய்திகள் ஊக்கி எடுப்பதற்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
Qui
உரையாடல்களை தானாகவே பகிர்ந்து ஒதுக்குவது, தொடர்புகளை பகிர்மாதல், லேபிள்கள், விற்பனை வண்டல்கள் மற்றும் தேடல் வடிகட்டிகள் மற்றும் உங்கள் குழுவின் பல்வேறு பேர் தங்களுக்கும் சந்தனம் குறிப்புகள் மற்றும் நினைவூட்டுதல்களுடன் ஒத்துழைத்து உதவுகின்றன.
contatti,
உங்கள் உரையாடல்களை தானியங்கி செய்வதற்கு பரிசரியாக தனது செயற்பாட்டை மேம்படுத்துவதற்கு chatbot menu உதவும்.
ha creato automatici ottimizzati per le applicazioni di messaggistica che
உங்களை தகுதிப்படுத்த, சோதிக்க மற்றும் உரையாடல்களை உங்கள் குழுவின் சரியான நபருக்கு ஒதுக்க உதவும். மேலும் விபுக் மூலம்
grazie a Webhook
உங்களை சாட்பாட்களை வெளியிடப்பட்ட சிஸ்டம்களுக்கும் தரவு தொகுப்பன்களுக்கும் இணைக்க முடியும். வண்ணம் பெறுவதற்காக மற்ற சேவைகளில் உள்ள தகவல்களையும் தகவல்களை முறையாக கையாளவும் முடிகிறது.
collegare
OpenAI அறிவியலுடன் கூட உங்கள் உதவியை இணைக்கலாம். புள்ளிவிவர பதிவில் ஒவ்வொரு குழுவினரின் செயல்பாடுகளை கண்காணித்து நிர்வகிக்க முடியும். பல பட்டுழிகள் வழங்கிக் கொள்ளப்படுகின்றன. உங்கள் பணி நேரத்தை பார்ப்பதனை மட்டுப்படுத்தும், பிரச்சனையிட கையாளும், உரையாடல்களை கேள்விப்படுத்தும்.
risposta e la quantità di chat gestita dai tuoi operatori o identificare facilmente le chat in attesa.
எல்லா அளவுகோல்கள் தொடர்ந்து புதுப்பிக்கப்படுகின்றன மற்றும் நேரடியாக புதுப்பிக்கப்படுகிறது. WhatsApp இன் கட்டிய மாடியூலின் மூலம் பரந்த அளவிலான மனிதர்களால் மேற்கொள்ளப்பட்ட மற்றும் பெறுதல்களை அதிகரிக்க மிகவும் திறன் பெற்றுள்ளீர்கள். Callbell என்பது திறந்தமைத்த சிறப்பு தளம்.
Raggiungendo un gran numero di clienti e aumentando le conversioni. Inoltre Callbell è un sistema aperto.
எங்கள் API மூலமாக நீங்கள் ஏற்கனவே உங்கள் நிறுவனத்தில் பயன்படுத்தும் அனைத்து கருவிகளையும் இணைத்து மற்றும் நேரடியாக குறியீடராது தள்ளுவிக்கவும் முடியும். ஜாப்பியருடன் அதிகாரப்பூர்வமான இணைப்பையும் கொண்டது. இந்த வீடியோவை முடிவுறுத்துகிறேன் என்று சொன்னால் சரி. நன்றி. உங்களுக்கு தேவையான பொழுது நீங்கள் உதவ பயன்பட போன்ற பழக்கம் கொண்ட குழு இருக்கிறது.
Piattaforma e offrirti tutto il supporto necessario nel caso in cui tu ne abbia bisogno.
உடனே உங்கள் இலவச சோதனைக்கு தொடங்குமாறு நான் பரிந்துரைக்கிறேன். 5 நிமிடங்களில் குறைவாக நீங்கள் உங்கள் WhatsApp Business API கணக்கை இணைத்து உங்கள் கோல்பெல்லில் உங்கள் குழுவை அழைக்கலாம். விரும்பினால் திரைப்படத்தில் தோன்றும் பொத்தானை பயன்படுத்தி ஒரு டெமோவை நேரடியாக திட்டமிடலாம். மேலும் எங்கள் குழுவின் ஒரு உறுப்பினர் ஒரு குறுகிய அழைப்பில் உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்துவார். Callbell குழு உங்களை மீண்டும் வரவேற்கிறது. உங்களை எங்களுடன் எப்போதும் காண மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி. விரைவில் சந்திப்போம். பாய்.